வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது TVK தமிழ் மீடியா செய்திகள். முதலில் சினிமா வட்டாரத்திலிருந்து வெளியாகியிருக்கும் ஒரு பரபரப்பு தகவல். நடிகர் விஜயின் அடுத்த படமான ஜனநாயகன் திரைப்படத்தின் வியாபாரம் குறித்து எழுந்துள்ள கேள்விகளை பார்ப்போம். விற்பனையில் தள்ளாடுகிறதா ஜனநாயகன்? விஜயின் அரசியல் நுழைவால் எழுந்திருக்கும் தயக்கம். அரசியலில் கவனம் செலுத்த தயாராகி வரும் நடிகர் விஜயின் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் அவரது கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தின் வியாபாரத்தில் தற்போது சற்று தடுமாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கோட் திரைப்படம் நூறு கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் ஜனநாயகன் திரைப்படத்தின் விநியோக உரிமையை நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு விற்க படக்குழு திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தமிழக விநியோகஸ்தர்கள் இந்த விலைக்கு உரிமையை வாங்குவதில் நீண்ட இழுபறிக்கு பின்னரே சம்மதித்துள்ளதாகவும் அதற்கு ஒரு முக்கிய காரணம் இருப்பதாகவும் சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நடிகர் விஜய் அரசியலில் நேரடியாக களமிறங்கி உள்ளதால் பிற கட்சிகளை சார்ந்தவர்கள் அல்லது அரசியல் ஆர்வமற்றவர்கள் அவரது திரைப்படத்தை பார்க்க திரையரங்குகளுக்கு வருவார்களா என்ற ஒருவித தயக்கம் விநியோகஸ்தர்களிடையே எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுவே அதிக விலைக்கு உரிமையை பெறுவதில் ஏற்பட்ட தாமதத்திற்கு காரணம் என தெரிகிறது. படத்தின் உள்ளடக்கம் மற்றும் இயக்குனர், படக்குழு மீது எந்த கேள்வியும் இல்லை. நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசமே இந்த வியாபார பின்னடைவுக்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் விஜயின் ஸ்டார் வேல்யூ, அவரது ரசிகர்கள் கூட்டம் மற்றும் படத்திற்கான எதிர்பார்ப்பு ஆகியவை படத்தின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று விநியோகஸ்தர்கள் தரப்பில் நம்பிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. சினிமா உலகில் ஒரு நடிகரின் அரசியல் பிரவேசம் அவரது கடைசி படத்தின் வணிகத்தை தடுமாற வைக்குமா, அல்லது ஜனநாயகன் திரைப்படம் அனைத்து அரசியல் பிரிவுகளையும் தாண்டி மாபெரும் வெற்றி பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.